அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான sivaperuman மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் முப்பத்தெட்டு சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் நான்கு பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் நூறு பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும், திருவெம்பாவை இருபது பாடல்களையும், திருவம்மானை இருபது பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள ஆறு பகுதிகள் இருபது பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை பத்து பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் ஆறு இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் ஐந்து இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் எட்டு இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு ஆறு, ஐந்து, எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூற்று ஐம்பத்து எட்டு பாடல்களை குறிக்கிறது.
முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் முப்பத்தி இரண்டாவது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சிவபுராணம் மூன்று. நமசிவாய. திருச்சிற்றம்பலம். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. ஈசனின் திருவடிக்கு வணக்கம், எமது தந்தையின் திருவடிக்கு வணக்கம், ஞானம் ஒளிரும் திருவடிகளுக்கு வணக்கம், செந்தாமரை பாதங்களை உடைய சிவனுக்கு வணக்கம். இதில் தேசன் என்று பார்த்தால் ஒளி நிறைந்தவன் என்று பொருள்படும். சேவடி என்று பார்த்தால் சிவந்த திருவடி என்று பொருள்படும். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கு மன்னனடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கு மன்னனடி போற்றி. அன்பில் அழுந்தி நிற்கும் தூயவனது திருவடிக்கு வணக்கம். பிறப்பு இறப்பு என்னும் மாயையின் விளைவை யார் அகற்றுகின்றானோ அவனுடைய திருவடிக்கு வணக்கம்.
இதில் நிமலன் என்பது நிர்மலமானவன், அழுக்கில்லாதவன் என்று பொருள்படும். மாயம் என்பது மாறி அமைவது என்றாகும். வேண்டாத பொருள் அழுக்கு. எது நமக்கு வேண்டாததோ அதை விலக்குகிற காரணத்தால் அவன் நமது விருப்பத்துக்குரியவன் ஆகிறான். இமைப்பொழுதில் எத்தனையோ மாற்றங்களை ஏற்படுத்துகிற மாற்றங்களுக்குள்ளாகிற உலகம் இது. கணந்தோறும் மாறுவது மாயை. சீரார் பெருந்துறை நன் தேவனடி போற்றி, ஆராத வின்பம் மருளுமலை போற்றி. சீரார் பெருந்துறை நன் தேவனடி போற்றி, ஆராத வின்ப மருளுமலை போற்றி. மேன்மைக்குரிய திருப்பெருந்துறையில் எழுந்தருளியிருக்கும் அந்த மேலோனின் திருவடிகளுக்கு வணக்கம். திகட்டாத பேரானந்தத்தை வழங்கி நம்மை காக்கும் சிவனுக்கு, மலைபோல் கருணை கொண்ட மகேசனுக்கு வணக்கம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற வதனால் அவன் அருளாலே எவன்றால் வணங்கி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற வதனால் அவன் அருளாலே எவன்றால் வணங்கி. எப்பொழுதும் எனது சிந்தையில் நிறைந்திருக்கும் சிவனை அவன் அருள் கொண்டே அவனடி தொழுவேன். சிவனை வணங்கும் பெரும்பேற்றை பெறுவதற்கு அவனுடைய அருள் வேண்டும். மனம் கொண்டு பூவையும் ஒளி கொண்டு நிலவையும் அறிவது போல அருள் கொண்டு இறைவனை அறிகிறோம். எந்த அளவு அறிகின்றோமோ அந்த அளவு அவனுக்கு ஆட்பட்டவன் ஆவோம். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுது மோய உரைப்பன் யான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுது மோய உரைப்பன் யான். எனது வினைகள் தீர்த்து பேரானந்தம் அளிக்கவல்ல சிவ தத்துவங்களை சிரத்தையுடன் ஓதுவேன். பிரபஞ்ச நாட்ட விருப்பங்களை அதிகரிக்கும். தொடக்கத்தில் இன்பமாய் தெரிகிற விருப்பம் முடிவில் துயரத்தையே வழங்கி செல்லும். சிவசிந்தையாகி நிற்கும் நிலையில் தீமை இல்லாத இன்பமே நம்முள் தேங்கும். ஊழ்வினைகள் இருந்தாலும் அதன் கொடுமை இருக்காது. நமசிவாய. திருச்சிற்றம்பலம். தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, ஆன்மீக பதிவில் இன்று மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் திருவாசக பாடலை விளக்கமுடன் மூலமும் உரையுமாக தங்களுக்காக அளித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். மேலும் இப்பதிவில் அளிக்கப்பட்ட திருவாசகம் மூலமும் உரையும் யான் அறிந்து கொண்டவை. யான் அறிந்த இந்த திருவாசகம் பற்றி நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இப்பதிவில் அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். இப்பதிவு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பயன்பட்டால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.